பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஆயில் பாட்டில்லாம் யூஸ் பண்ணுவோம். அது பிளாஸ்டிக்கில் இருக்கும், இல்லைனா ஆயில் can மாதிரி வச்சிருப்போம். ஸோ எதுவாக இருந்தாலுமே அதுக்கு மேலே எப்போவுமே கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எப்போல்லாம் ஆயில் can எடுக்கிறோமோ கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட இந்த மாதிரி பழைய லெகின்ஸ் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த லெகின்ஸை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சின்ன லெகின்ஸ், அதாவது குழந்தைங்களுடைய லெகின்ஸாக இருந்தாலும் ஓகே தான், பெரியவங்கள்தான் இருந்தாலும் ஓகே தாங்க. நீங்கள் எடுக்கிற ஆயில் பாட்டிலுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி கிளாத்தை சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த லெகின்ஸில் நான் கட் பண்ண மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த போர்ஷனை அழகாக மேலேருந்து கீழே வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக ஃபிக்ஸ் ஆகிடுங்க. டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிடும், உங்களுக்கு கழண்டு வரவே வராது. ஸோ இதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கு இல்லைங்களா, அந்த கிளாத் எல்லாத்தையுமே நம்ம சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான கிளாத் ரீயூஸ் ஐடியா பார்த்தாச்சு. இந்த மாதிரி ஓல்டு லெக்கின்ஸ் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா வீணாக்காதீங்க. அழகாக ஆயில் பாட்டிலுக்கு மேலே நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் பாட்டிலுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வாட்டர் பாட்டிலுக்கு கூட தேவையான அளவுக்கு இந்த லெக்கின்ஸை கட் பண்ணி அழகாக அதுக்கு மேலே போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா தண்ணி வந்து கீழே சிந்தினாலுமே ரொம்ப வந்து பேக் ஃபுல்லாக நனையாமல் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிற இந்த டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம்.